ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எங்கள் சமையல் ரூமை தான் பார்க்க போகிறோம். சின்ன சமையல் ரூமை தான் எப்படி ஓரளவுக்கு இட வசதியாக வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். சின்ன ரூம்பாக இருந்தாலும் என்ன பண்ணலான்னா, நமக்கு தேவைக்கு தக்கபடி நம்ம பொருள் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இட வசதி நமக்கு நல்லாவே கிடைக்கும். கச்ச கச்சன்னு அங்கங்கே போட்டு வச்சுருந்தோம்னா நமக்கே பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும். எங்கள் கிச்சன்லாம் சின்ன கிச்சன் தான், அந்த பசுமை வீட்டு ஸ்கீமில் கட்டினது தான். ஆனாலும் நான் வந்து தேவைக்கு தக்கபடி தான் பொருள் வச்சுருப்பேன் பார்த்துக்கோங்க. அங்கங்கே அப்படி இப்படிலாம் போட்டு வச்சுருக்க மாட்டேன். எது தேவையோ. ஆனால் என்கிட்ட நிறையா பொருட்கள் பாத்திரம்லாம் உண்டு, எல்லாத்தையுமே மேலே செல்ஃபில் வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், நம்ம வீட்டில் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன தேவையோ அதை மட்டும்தான் வச்சுருப்பேன். வேறு எதுவும் பண்டிகை காலத்தில் கொஞ்சம் பெரிய பாத்திரங்கள் இல்லை யாரும் விருந்துக்கு வராங்க அப்படின்னா எடுத்துக்கிடுவேன். அதுக்கப்புறம் அப்படியே கழுவி காய வச்சு தூக்கி மேலே வச்சுருவேன் பார்த்துக்கோங்க. அதனால் ஓரளவுக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா இட வசதி இருக்க மாதிரி இருக்கும். காலுக்குள்ள கைக்குள்ள எதுவுமே கிடக்காது பார்த்துக்கோங்க. அப்படியே பாருங்கள், நிறைய பொருளே இருக்காது. 4 பேர் தான் இருக்கும். ஆனால் 4 பிளேட்டு தான் வச்சுருப்பேன். ஒரு சொரைக்காய் ஒன்று எக்ஸ்ட்ரா உட்காந்துருக்கு. ஓரளவுக்கு தான் பாத்திரமே வச்சுருப்பேன். இவ்வளோ தான் பாத்திரம். இதில் 4 பிளேட்டு அவ்வளோதான் இருக்கும் பார்த்துக்கோங்க. மேலே தோசைக்கல் ஆப்பக்கல் எல்லாமே மேலே இருக்குது. கரண்டி மட்டும் கொஞ்சம் நிறையா கிடக்கும் அப்பப்போ. கரண்டி மட்டும் ஒரு 10 கரண்டி போல் கிடக்கும். அப்புறம் சாப்பாட்டு பாத்திரம் 2 செட்டு, பொரிக்கிறதுக்குள்ள பாத்திரம் மட்டும் ஒரு 3-4 வச்சுருப்பேன். சாப்பாட்டு பாத்திரம் 2, குழம்பு பாத்திரம் 2. இது பிள்ளைங்க டிஃபன் பாக்ஸு. 2 பேர் 2 பேருக்கும் ஒவ்வொரு செட்டு தான். அப்போ தான் வந்தோடனே விளக்கி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு செட்டு. அப்புறம் இதில் உள்ளி கூடையில் என்னெல்லாம் கிடக்கு, வெங்காய கூடையில் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு. கீழே அந்த சிங்குக்கு கீழே உள்ளதையும் பாருங்கள், அரிசி ட்ரம்மு, 2 தண்ணி குடம் இருக்கும். அப்புறம் 2 பக்கெட்டு. தேவையில்லாத எதுவுமே போட்டு வச்சுருக்க மாட்டேன் பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு இருக்கும். ஒரு எம்டி கூட இருக்குது. அடுத்து அரிசி ட்ரம் இருக்குது, அதில் அரிசி போட்டு வச்சுருப்பேன் எப்போதும். அப்புறம் வத்தல் போட்டு வச்சுருக்க வாளி, இட்லி பாத்திரம், அப்படி முக்கியமான தேவை உள்ளது மட்டும் கீழே இருக்கும் பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுருந்தாலே நம்ம கிச்சன் ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். எல்லா பொருளையும் எடுத்து காலுக்குள்ளே இறச்சி வாரி போடணும்னா கிச்சனை பார்க்கறதுக்கே நல்லாவே இருக்காது. நமக்கே சமையல் ரூமில் போய் வேலை பார்க்கறதுக்கு நமக்கே கஷ்டமாக தெரியும், ஒரு மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது பார்த்துக்கோங்க. அதனால் உங்கள் கிச்சன் நீங்கள் அழகாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் பாத்திரம் மட்டும் வச்சுக்கோங்க. யாரும் வந்தோடனே எப்பா இவ்வளோ பாத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தான் தெரியும். தூசி அடிச்சுக்கிட்டு அப்படி எப்படியுமா இருக்கும், ஓயாமல் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதேமாதிரி கிச்சனையுமே ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா இப்படி இந்தளவுக்கு நீட்டாக வச்சிட்டோம்னா நம்ம அப்பப்போ அதுக்குன்னு மெனக்கெட்டு கழுவ வேண்டி இருக்காது, அதுக்குன்னு மெனக்கெட வேண்டியதே இருக்காது. ஓரளவுக்கு நீட்டாகவே இருக்கும் நம்ம கிச்சன். பாத்திரம் கம்மியாக இருந்தாலே போதும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல்.